அனைவருக்கும் வணக்கம். பயம் இல்லாதவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். ரொம்ப பலம் வாய்ந்தவங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். எடுத்த முடிவை எக்காரணத்தை கொண்டும் மாற்றிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத கூட உங்களுக்கு சொல்லலாம். அதே மாதிரி சிறந்த கற்பனைவாதிகள் அப்படின்னு உங்களை சொல்லலாம். தாராள மனப்பான்மைக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். நம்பிக்கைக்குரியவங்க அப்படின்னு சொல்லலாம். உள்ள ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசாதவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். யார் அவங்க அப்படின்னா நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்களை பற்றி இதில் சொல்ல இருக்கோம். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் பார்த்த நண்பர்கள் வகையிலையோ உறவினர்கள் வகையிலையோ விருச்சிக ராசி அன்பர்களுடைய குணங்கள் நாங்கள் சொல்கிற குணங்களோட ஒத்து போகுதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஒத்து போகுது அப்படின்னா ஆம் என்றும், இல்லை அப்படின்னா இல்லை அப்படிங்கிறதையும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி நல்ல ஒரு தீர்வு பெற்றுக்கோங்க. சரி, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் அவநம்பிக்கை இவங்களுக்கு இருக்குங்க. கொஞ்சம் சந்தேக மனப்பான்மை இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அதே மாதிரி பிடிவாத குணம் இவங்கக்கிட்ட கொஞ்சம் இருக்கும். யாருக்கும் வளைந்து கொடுக்காத தன்மை இவங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி பிறரை கேலி பேசுறதுலேயும் இவங்க கொஞ்சம் வல்லவர்களாக தான் இருப்பாங்க. கொஞ்சம் அவசரக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதற்கான பலன் உடனே கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி சொந்தங்களை ஓரளவுக்கு இவங்க ஒத்து வருமா அப்படின்னா, சொந்தங்கள்லாம் கூட வச்சுருப்பாங்க அப்படின்னா ஓரளவுக்கு இவங்க கூட வச்சுருப்பாங்க. இருந்தாலும் கொஞ்சம் ஒத்து வராது. சொந்தங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கிட்ட அதிகம் மிங்கிள் ஆக மாட்டாங்க. அதனால் இவங்க சொந்தங்களை அதிகம் இவங்களுக்கு ஒத்து வராது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய உருவ அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒல்லியான சற்று தடித்த உருண்டையான கண்கள் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. உடல் தோற்றம் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி பேச்சு சுருக்குன்னு பேசுகிறக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. எதையுமே தெரியாதவர்கள் போல தோற்றமளிப்பாங்க. ஆனால் எல்லா விஷயத்தையும் இவங்க பெரும்பாலும் தெரிந்து வைச்சிருப்பாங்க. தந்தை வழி சொத்துல ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வில்லங்கங்கள் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா திரித்து பேசக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. வெளிக்காட்டி கொள்ளாதவங்க. அதே மாதிரி பந்தயங்கள்லாம் அதிகம் கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பமுடையவர்களாக இவங்க இருப்பாங்க. கொஞ்சம் கூச்சம் சுபாவம் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் தயக்கம் இருக்கும். மற்றவங்ககிட்ட பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தயக்கம் உள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. பேச்சில் வல்லவங்க. அதே மாதிரி முன்கோபக்காரங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். இவங்களை ஒரு துப்பறிவாளர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒருத்தரை பற்றி ஆராய முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்கள பற்றி எல்லா விஷயத்தையும் கேதர் பண்ணிடுவாங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அதே மாதிரி இவங்களுக்கு கொஞ்சம் சந்தேக குணம் வரும். அதை வந்து வெளிக்காட்டாமல் அவங்க சந்தேகத்தை மெயின்டைன் பண்ணுவாங்க. அதே மாதிரி நண்பர்கள் தவறான வழியில் செல்லும்போது கடுமையாக எதிர்த்து நீ தவறான பாதையில் போகிற அப்படின்னு மண்டையில் ஒன்று கொட்டியாவது அவங்கள தவறான பாதையில் போக விடாமல் பார்த்துக்குவாங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். இளமையில் கொஞ்சம் வறுமை இருக்கும். போக போக ஒரு 35 வயதுக்கு மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வருமானத்தை இவங்களால் பெற முடியும். எந்த வேலையுமே ரொம்ப எளிதாக செய்து முடிக்கக்கூடியங்க. பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு அப்பா பிள்ளையாக இருப்பாங்க. அப்பா புகழ அதிகம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பொறாமை குணம் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி தன் குற்றத்தை மறைச்சிட்டு பிறர் குற்றத்தை அம்பலப்படுத்துவதில் வல்லவர்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கண்டம் இருக்குது. ராசிக்காரர்களால் மற்றவருக்கு ஏதாவது ஆதாயம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆதாயம் இருக்குது. மனைவியால் கொஞ்சம் விரயம் இருக்குது. கொஞ்சம் இடம் வாங்குவதற்கான கொஞ்சமாவது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய கொஞ்சம் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இவங்க பெரும்பாலும் பூர்வீக சொத்துல இல்லாமல் கொஞ்சம் இடம் வாங்கி அந்த வீட்டில் குடியேறுவதற்கான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அதே மாதிரி அம்மா குடும்ப தலைவராக இருப்பாங்க. அம்மாவின் ஆதரவு கொஞ்சம் குறைவு தான். சுயமாக முன்னேறக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. உறவினர்களோட ஆதரவு இவங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். சொந்த வீடு அமைதல், அது பழைய வீடாக இவங்களுக்கு பெரும்பாலும் வீடு அமையும். பிற்காலத்தில் வசதியாக இவங்க இருப்பாங்க. விவசாயம் செய்கிறதுக்கான யோகம்லாம் இவங்களுக்கு இருக்குது. கல்வியும் உங்களுக்கு நல்லாவே வரும். இவங்களுடைய குலதெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் இவங்களுடைய வீட்டுக்கு அருகிலேயே அல்லது பக்கத்துலேயே இவங்க குடியிருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இவங்களை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி இவங்களுடைய குலதெய்வ வழிபாடு இவங்களை சிறப்பாக இருக்க வைக்கும். அதே மாதிரி தாத்தா வழியில் யாராவது ஒருத்தர் காணாமல் போயிருப்பாங்க. தாத்தா வழியில் யாராவது ஒருத்தருக்கு இரு தார யோகமும் இருந்திருக்கும். குலதெய்வம் 2 கோவில்கள் உள்ள இடமாக இருக்கும். எதையுமே ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இவங்களை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். சரி, இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் தேவையற்ற பயணம் எங்கேயாவது வெளியில் செல்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ஒரு ஆதாயமும் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்காது. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிக்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க.
இல்லை அப்படின்னா கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படும். உங்களுடைய முயற்சியில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். எந்த விதமான பண பரிவர்த்தனையும் இந்த மாதத்தில் வேண்டாம். அப்படி பண பரிவர்த்தனை செய்யறது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இந்த விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா இது ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்துவார். நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்து வந்த ஒரு கனவு கூட இந்த மாதத்தில் நிறைவேறும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த தடை எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். அதனால் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். சகோதர சகோதரிகளால் நல்ல ஒரு லாபம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய நிலை படிப்படியாக உயரும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பெல்லாம் தேடி வர இருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 24ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் வளமாக அமையும். விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா இந்த மாதத்துல சனி பகவான் வக்கரக நிலையில அதிலும் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறார். சப்தம ஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராகு உங்களுடைய பிள்ளைகள் வழியில ஏதாவது சின்ன சின்ன சங்கடத்தையும் அல்லது பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனையும் உண்டாக்குவார். இருந்தாலும் குரு பகவானின் பார்வை இருக்கிறதுனால இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. வரவுலையும் செலவுலையும் இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்துலேயும் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுய தொழில் செய்து வருபவர்களுக்கு இது முன்னேற்றமான காலமாக அமைந்திருக்கு. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு செப்டம்பர் 24, 25ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதையும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு நவகிரகங்களை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. எண்ணங்கள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும். சூரியனால் அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. இந்த காலம் உங்களுக்கு யோகமான காலமாக அமைந்திருக்கு.
எதிர்பார்த்த ஒப்பந்தம்லாம் இந்த டைமு கையெழுத்தாகும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பதில் கிடைக்கும். அதற்கான வருமானம்லாம் கரெக்டான டைமில் உங்களுக்கு வரும். இந்த டைமு நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. அதே மாதிரி நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் கூட இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஒரு சிலர்லாம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வெல்லாம் நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமைந்திருக்கு. உங்களுடைய மேல் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இந்த டைமு கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு செல்வாக்கு நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கும் இது முன்னேற்றம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. உங்களுக்கு செப்டம்பர் 25, 26ஆம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.